அண்ணே இது வந்து நானோ யூரியா பாட்டிலு இது இதுவாண்ணே இது வந்து ஒரு டேங்க்கு வந்து இப்போ இது வந்து பத்தொம்பது லிட்ரு இருபது லிட்ரு பிடிக்கும்ல அதனால் டேங்க் வந்து நூறு எம்எல் வரும்.
ஆ சரி ரைட்டு. இது எத்தனை டேங்க் வச்சு அடிக்கலாம்? ஆ பிடிக்கும். சரி, நூறு எம்எல்.
நூறு எம்எல் தொண்ணூறு எம்எல் வரும்.
ஊற்றணும். ஆ அஞ்சு அஞ்சு எம்எல் வரைக்கும் ஊற்றணும்.
லிட்டருக்குன்னா ஒரு நாலு எம்எல்லேருந்து அஞ்சு எம்எல் வரைக்கும் வரும்.
ஆ ஆ.
இது வந்து
ஆ. இது வந்து பயிருக்கு அடித்தா பயிர் ஒன்றும் செய்யாதா? பயிர் இன்னும் வளர்ச்சி தான் கொடுக்குமா? எப்படி என்ன செய்யும்?
பயிருக்கு நல்ல வளர்ச்சி தரும்.
ஆ, அதான் கேட்டேன் ஆ ஆ ஆமாம் ஆமாம், அது மாதிரி.
ஆ நீங்கள் நார்மலாக யூரியா போடுறீங்களா? ஆ, அதே மாதிரி யூரியா நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை போடுறது ஒன்று தான், இந்த ஒரு பாட்டில் அடிக்கிறதும் ஒன்று தான் ஆ ஒன்று தான்.
ஆ ஆ. பாட்டிலு ஒன்று தான் ஒன்று தான்
இது வந்து இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியுது.
ஆ ஆ ஆ இதை என்ன ஆ ஆ.
ஆ, தெரியல. அதனால ஒவ்வொரு ஃபீல்டுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள வயலுக்கு வந்து டெமோ கொடுத்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறாங்க.
ஆ, இந்த மாதிரி பண்ணணும். ஆ ஆ சரி
இந்த இது வந்து உங்களுக்கு வேணும்னா சொசைட்டி மூலியம் வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உரக்கடையில் கேட்டாலும் கிடைக்கும் ஆ, என்ன உங்களுக்கு வந்து யூரியா இப்போ அடிச்சோம்ல நம்ம?
கிடைக்கும். ஆமாம் ஆமாம்.
அது வந்து எப்படிண்ணே ரிசல்ட் தெரியுது?
நல்ல நல்ல ஒரு ரிசல்ட்டு தான். யூரியா பற்றிலாம் நான் குறைய சொல்ல மாட்டேன். நல்ல ரிசல்ட்டுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாக தான் பயிர் வந்தது.
ம்.
எந்த நோய்க்கும் இடம் கொடுக்காம தான் பயிர் வந்தது. அதனால் தப்பு இல்லை. நல்ல ந- நல்ல ஒரு இது நல்ல ஒரு முன்னேற்றம்.
ஆ. ம் ஆ, சரி. இந்த யூரியா வந்து நீங்கள் எங்கண்ணே வாங்குவீங்க?
இந்த யூரியா வந்து கடையில் இருக்குல்ல, கடையில் தான் வாங்கணும்.
ஆ. கடையில் வாங்கலாம், சொசைட்டியில் வாங்கலாம்?
ஆ, கடையில் வாங்கலாம், சொசைட்டிலையும் நம்ம கேட்டு வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம் அண்ணே.
ஆ, வாங்கலாம்.
ம்
சொசைட்டியில் கடையில் வாங்குறத விட சொசைட்டியில் வாங்குறது தான் பெஸ்ட்டு.
ஆ.
ஆமாம்.
இது எவ்வளோண்ணே, எவ்வளோக்கு வாங்குனீங்க நீங்கள்?
என்ன ஒன்று தான், இரநூத்தி இருபத்தஞ்சி கொடுக்காங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு மூடைக்கு ஒரு மூடைக்கு உள்ள இது ஒரு பாட்டில்.
ஆ, அந்த மாதிரி என்ன?
ஆ, ஒரு மூடைக்கு ஒரு பாட்டில்.
ஒரு மூடைக்கு ஒரு பாட்டிலு.
ஒரு பாட்டில் அந்த மாதிரி இது கொண்டு வராங்க.